ஓம்கார் ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஜோதி சுரேஷ். இன்னைக்கு ரொம்ப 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 அருமையான, இன்ட்ரெஸ்டிங்கான, சந்தோஷமான திருமகளை வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி கொள்றதுக்கான எளிய பரிகார முறைகள் என்னதுன்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கே. பணம் பணம், துட்டு, மணி அப்படின்னு எத்தனை விதமாக சொன்னாலும் பணம் பணம் தான் இல்லையா? நம்ம தேடிட்டு போகும்போது அங்கே இருக்க மாட்டாங்க, பணம் வாங்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் தொல்லைகள். இல்லை பணம் வாங்கிட்டாலும் அந்த பணம் நம்மகிட்டயே தங்கலையே அப்படிங்கிற வருத்தம், அது ரெட்டிப்பாக மாட்டேங்குதே, அதே அமௌண்ட்டாக இருக்கே அப்படிங்கிற வருத்தம், இந்த மாதிரியான பல விதமான பணத்தட்டுப்பாட்டை குறைக்கக்கூடிய, பணத்தை பெருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாமான எளிய பரிகார முறைகள், வீட்டில இருந்தே செய்யக்கூடிய பரிகார முறைகள். என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கலாமா? இதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க, மற்றவர்களுக்கும் கண்டிப்பாக பகிருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ஓம்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல இப்போது நம்ம எங்கேயாவது கிளம்பி போகிறோம் பணத்தை வாங்கிறதுக்காக, இல்லை நம்மளுக்கு தர வேண்டியவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க, கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கணும், கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு விதமான விஷயங்கள் பண்ணணும். ஒன்று போகும்போது அருகம்புல், அப்புறம் திருநீற்று பச்சை அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதனுடைய இலைகள், அதை ரெண்டையும் எடுத்து பர்ஸ்குள்ளே வச்சு வேண்டின்னு பர்ஸ்குள்ளே வச்சுட்டு கண்டிப்பாக இந்த பணம் நிறையணும், நான் கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறது. இரண்டாவதாக வன்னி மரம் போகிற வழியில் எங்கேயாவது இருந்ததுன்னா, சிவன் கோயிலில் இருந்ததுன்னா அந்த வன்னி மரத்தை ஒரு 3 முறை சுற்றிக்கிட்டு அதை வேண்டிண்டு, சிவபெருமானை நினச்சி வேண்டிண்டு, சனி பகவானையும் நினச்சி வேண்டிண்டு, இப்படி ஏன்னா எல்லாருக்குமே இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கிறனால இப்போ இருக்கிற சூழலுக்கு நான் சொல்கிறேன், வன்னி இலை மிகச்சிறந்தது, மிகச்சிறந்த பரிகாரம். ஸோ போகிற வழியில் வன்னி மரம் இருந்ததுன்னா, இல்லைன்னா பரவாயில்ல, இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மரத்தை ஒரு 3 தடவை சுற்றிட்டு போங்க, கண்டிப்பாக போகிற காரியம் ஜெயம். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக நம்மளுக்கு பணம் நம்ம வீட்டுக்கு வரணும், தங்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா வடகிழக்கு மூலையில் ஒரு தண்ணி வச்சு அதில் எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுருங்க. ஒரு 3 நாளைக்கு அப்புறமா மாற்றிகிட்டே வரணும். அதை அது பண்ணும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அதனுடைய மாற்றங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். சரியா? பொருளாதார நிலையில் தடுமாற்றமெல்லாம் குறைஞ்சு ஒரு நிதானமான நிலை, கொஞ்சம் பெருகக்கூடிய நிலையெல்லாம் கிடைக்கும். ஓகே, மூன்றாவதான பரிகாரம், பணத்தை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம், இல்லை பணம் கிடைச்சிருச்சு, அதை பணப்பெட்டியில் வைக்க போகிறோம். வைக்கும்போது 6 வெற்றிலைகள் 3 பாக்கு சேர்த்து பணத்தோட நீங்கள் வைங்க, கண்டிப்பாக பணம் பெருகும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு மாத வருமானம் தான் வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் பணம் வந்த உடனே முதல் செலவு கல்லுப்பு, அப்படி இல்லைன்னா மல்லிகைப்பூ, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கி அதற்கான முதல் செலவை ஆரம்பிச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த பணம் தேவையில்லாத விதங்களில் செலவாகாது. செலவாகிற பணம் தேவையான விஷயங்களுக்கும் சுப மங்கள காரியங்களுக்கும் பயன்படுறதா அமையும். ஸோ மறக்காமல் இந்த 2 பொருட்களை முதல்ல வாங்கினதுக்கப்புறம் மற்ற பொருட்களை வாங்கிடுங்க. ஆன்லைனில் தானே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. மெனக்கட்டு இதுக்காக பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு போய் முதல்ல ஒரு 20 ரூபாய்க்கு உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் ரொப்பிட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இல்லை ஆர்டர் போடும்போது கண்டிப்பாக முதல்ல கல்லுப்பு ஆர்டர் போட்டுருங்க. ஓகேவா? இப்போ ஓகே தானே? அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் கூட சொல்லணும். எப்போவுமே உப்பு வாங்கும்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்குவோம். வாங்கும்போது உப்பு வாங்கும் போதெல்லாம் தயவு செஞ்சு எண்ணெய் சேர்த்து ஆர்டர் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு இது தெரியாது. இது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். உப்பு வாங்கும்போது ஒரு காலும் நல்லெண்ணெய் வாங்காதீங்க. சரியா? இதை கண்டிப்பாக இந்த பதிவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக, எங்கள் வீட்டில் வெத்தலை கிடையாது, அருகம்புல் கிடையாது, திருநீற்று பச்சையெல்லாம் கிடையாது, போகிற வழியில் வன்னி மரமும் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பண விஷயத்துக்காக போகிறோம், இல்லை பண பரிமாற்றம் பண்ண போகிறோம், இல்லை முக்கியமான ஒரு விசேஷத்துக்காக அங்கே போய் இந்த மாதிரி பணம் பரிவர்த்தனை நடக்க போகுது அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டு போகிறீங்கன்னா, எலுமிச்சம்பழம் வீட்டில் இருந்ததுன்னா கையில் வச்சுட்டு, ஓகே, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சக்தியே நமக, கீழே நான் எழுதியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. சரியா? அந்த மந்திரத்தை 6 முறை உச்சரித்து அதை உங்களோட பேக்குள்ளே வச்சுண்டு நீங்கள் போகிற இடத்துக்கு போங்கோ. கண்டிப்பாக காரியம் ஜெயமாகும். எளிமையாக இருக்கு இல்லையா? நம்மள பல பேருக்கு பலவிதமான ஆசைகள், எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். அதில் முக்கியமாக நம்ம நினைச்ச காரியம் உடனே நிறைவேறிடணும் அப்படின்னு தான் கடவுளை நம்ம வேண்டிப்போம். நம்மளோட கர்மா என்ன, எத்தனை நாள் அதுக்கு பூஜை பண்ணணும், அதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. நம்மளுக்கு இப்போவே நடந்துடணும் அப்படிங்கிற ஆசை தான் பல பேருக்கு இருக்கும் இல்லையா? அப்படி நினைச்ச காரியம் நிறைவேறணும், ஆனால் சீக்கிரமாகவே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், 1 ரூபா காயின் எடுத்துக்கிறது. டெய்லி காலையில் கையில் வச்சுன்னு பிரார்த்தனை பண்ணணும். சுவாமி, எனக்கு இந்த சங்கல்பம் இருக்குது, எனக்கு பெரிய வீடு வாங்கணும், இல்லைன்னா என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா எனக்கு பேத்தியோ பேரனோ பிறக்கணும், இல்லைன்னா எனக்கு உடல்நிலை சரியாகணும், இப்படி எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, பல நாளாக நீங்கள் சுவாமிகிட்ட கேட்டுகிட்டே இருக்கீள், சரியா? ஆனால் நடக்கவே இல்லை. எனக்கு நடந்தே ஆகணும், கம்பல்சரி அது நடக்கணும்னு நினச்சேன்னா 1 ரூபா காயின் எடுத்து விளக்கேற்றி வச்சுட்டு கையில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உண்டியலில் போட்டுட்டே வாங்கும். டெய்லி ஒவ்வொரு ஒவ்வொரு ரூபா, சரியா? உண்டியலில் போட்டுட்டே வாங்கும். ஒரு மாதம் கரெக்டான உடனே அந்த எவ்வளோ ரூபாய் இருக்கும், 30 ரூபாய் இருக்குமா? அதுக்கு பழத்தை வாங்கி பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. திருப்பியும் அடுத்த நாள்லேருந்து ஆரம்பிக்கணும். கூடிய சீக்கிரம் நடக்கும். இந்த விஷயத்த நீங்கள் கரெக்டாக விடாமல், ஒரு நாள் கூட விடாமல் செஞ்சல்னா கண்டிப்பாக இந்த காரியம் கைகூடும்.
அப்புறம் நான் வீட்டுக்கு விளக்காயிட்டேன், என்னால் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்கிறவாளுக்கு அதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் உண்டியல் எடுத்து வெளியிலேயே கூட வச்சுக்கோங்க. அந்த நாள் அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணி போடுறதை மட்டும் விட்டுறாதுங்க, சரியா? அதை பண்ணலனாலே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ரொம்ப எளிமையான பரிகாரம் இல்லையா? பவர்ஃபுல். அப்புறம் பரிகாரம் 7, மிக முக்கியமான பரிகாரம். சிலவங்க பர்ஸில் பணம் வைக்கும்போது பார்த்தோன்னா அப்படியே நோட்டு கசங்காத மாதிரி அப்படி அழகாக அப்படி அடுக்கடுக்காக வைப்பா இல்லையா? அப்படி தானே வைப்போம். ஆனால் பொதுவாக பாருங்கோ, ரொம்ப ரொம்ப மிராஸ்தாராகட்டும், அவள் வீட்டில் இருக்கிறவாளாகட்டும், இந்த பழைய காலத்தில் இருந்தவாள்லாம் பார்த்தோன்னா அப்படியே சுருட்டிட்டு அதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு முடிச்சு போட்டோ இல்லைன்னா நூல் போட்டு கட்டியோ வைப்பா. பார்த்துருப்பேன் நீங்கள், கரெக்டாக? அதுதான் சரியான முறை. பணத்தை சேமிக்க சரியான முறை எது அப்படின்னு பார்த்தா, பணத்தை சுருட்டி பணப்பெட்டியிலையோ இல்லை நம்ம போகும்போது சுருக்கு பையிலெல்லாம் போட்டு வைக்கும்போது அப்படி அப்படியே போட மாட்டா, அப்படி சுருட்டி தான் போடுவாள். அந்த மாதிரி நம்மளுடைய பர்ஸ்லேயும் சுருட்டியே வைங்கோ. எடுக்கிறதுக்கு அவசரம், அதுக்காக தான் வச்சுருக்கேன், இப்படி எடுக்க முடியாது இல்லையா எல்லாமே அப்படின்னா பெரிய பெரிய நோட்டுகளெல்லாம் அந்த மாதிரி சுருட்டி வச்சுட்டு சில்லறையாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் தனியாக வச்சுட்டேன்னா ஈஸியாக இருக்கும். அப்போது பணம் அதிகமாக செலவழியாது, அதே மாதிரி நம்மக்கிட்ட தங்கும், பெருகவும் செய்யும். மறக்கவே கூடாது. ரொம்ப ஈஸியான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம். அடுத்தது பரிகாரம் 8. இதுவும் ரொம்ப ஈஸியானது. லவங்கப்பட்டை நம்ம வீட்டில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். லவங்கம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பட்டை இருக்கு இல்லையா, அதை நல்லா பொடி பண்ணிட்டு ஒரு பச்சை கலர் துணியில் எடுத்துக்கணும். அதை பச்சை கலர் நூலால் சுற்றிட்டு, சின்னதாக இவ்வளோ இருந்தால் போதும், பச்சை கலர் நூலால் சுற்றிட்டு பணப்பையிலையோ இல்லை பணப்பெட்டியிலையோ இல்லை நம்ம எடுத்துகிட்டு போகிற பர்ஸ்லேயோ எதுலேயோ அதை வச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணத்தை அட்ராக்ட் பண்ணுறது, அதாவது ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது, கண்டிப்பாக ஈர்த்து வச்சுக்கும். அதே மாதிரி நல்ல விஷயங்களையே பேசிகிட்டு இருக்கணும் பேசும்போது. ரொம்ப முக்கியமானது இது. எனக்கு இன்னைக்கு பணம் வந்துடும், எனக்கு கண்டிப்பாக பணம் வரும், எனக்கு கண்டிப்பாக பணம் வரும், இப்படி சொல்லிகிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக வரும். அடுத்தது 9வதான மிக முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னா, பணப்பெட்டியை வந்து தென்மேற்கு திசையில் வைக்கணும், குபேர மூலையில் வைக்கணும், சரியா? அப்படி வைக்கும்போது அதில் மல்லிகை பூவை வைக்கணும். அதே மாதிரி சிவப்பு துணியை விரித்து அதில் அந்த பெட்டியில் சிவப்பு துணியை விரித்து, இல்லை பெட்டியவே சிவப்பு துணியாக மாற்றி கூட வைக்கலாம். அதில் வைக்கும்போது மல்லிகை பூவையும் வச்சேன்னா கண்டிப்பாக பணம் பெருகிண்டே இருக்கும். பூ அதுக்கப்புறம் வாடினோன்னே எடுத்து மாற்றிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ, டெய்லி வாங்க முடியலைனாலும் பரவாயில்ல, ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வாங்கி சேமித்து வச்சுக்கோங்க, சரியா? ஒரு 2 பூ எடுத்து போடுங்க, அது வாடினதுக்கப்புறம் இன்னும் 2 பூ எடுத்து போடுங்க. இப்படி மாற்றிகிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக பணப்பற்றாக்குறைங்கிறது நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது. பணம் சேர்ந்துட்டே இருக்கும், பெருகிண்டே இருக்கும். மிக முக்கியமாக சொல்லணும்னா நான் சொன்னது தான் நம்மளுடைய நம்பிக்கை. எனக்கு பணம் கிடைக்கும், கண்டிப்பாக இன்னைக்கு பணம் வரும் அப்படின்னு நம்ம முதல்ல நம்பணும்.
நம்பி அதை திருப்பி திருப்பி சொல்லும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அஷ்டதிக்பாலர்கள் ததாஸ்துன்னு சொல்லுவா. அதனால தான் நல்ல விஷயங்களையே பேசுங்கன்னு சொல்லுவா. கெட்ட விஷயத்த பேசாதே, ததாஸ்துன்னு அப்படியே ஆகட்டும் நடக்கட்டும்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும், கெட்டதை பேசினா அப்படியே நடந்துரும். அதனால கெட்டதெல்லாம் பேசாதுங்க, சரியா? நல்ல விஷயங்களையே பேசுங்கோ, நம்பிக்கையோட இருங்கோ. இந்த எளிய பரிகாரங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த கடவுளாக இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு நல்லது தான் செய்வார். எனக்கு கடவுள் மேலேயே நம்பிக்கை போயிடுச்சுமா அப்படின்னு சொல்கிறவாள் சிலவாளையெல்லாம் பார்த்துருக்கேன். திருப்பி ஒரு பிரச்சனை வந்தால் திருப்பி கடவுள்கிட்ட தான் போவோம். வேற எங்கே அம்மாட்ட கோயிச்சுன்னு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னால் வேற திருப்பி அம்மாட்ட போய் தானே ஆகணும். அந்த மாதிரி தான் கடவுள்கிட்ட நம்ம என்ன கோயிச்சுட்டாலும் திருப்பி கடவுள்கிட்ட போய் தான் ஆகணும். ஸோ இந்த விதமான பரிகாரங்கள் பண்ணும்போது கடவுளே நம்மளை தேடின்னு வருவா, மகாலட்சுமியே நம்மளை தேடிட்டு வருவா இல்லையா? ஸோ இந்த எளிய 9 பரிகாரங்களையும் செய்து வாழ்வில் முன்னேற வாழ்த்துக்கள். மற்றவர்களுக்கும் நான் சொன்ன மாதிரி இதை பகிருங்கோ, நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கோ. உங்களுடைய எந்த விதமான வெற்றிகளானாலும் சரி, முயற்சிகளில் எனக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவுக்கும் உங்களுடைய ஆதரவு எனக்கு அதிகமாக கிடச்சின்னு இருக்கு. அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நன்றி கடன் பட்டிருக்கேன். இனியும் வேறு எந்த விதமான பதிவாக இருந்தாலும் வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொன்னேன்னா கண்டிப்பாக நான் பண்ணுறேன். இன்னும் சில பேர் தோஷங்களுக்கான பரிகாரங்களையும் கேட்டிருக்கா. அடுத்தடுத்த பதிவில் நம்ம அதை பார்க்கலாம். வேறு என்ன விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ, இதுதான் தேவை அப்படிங்கிறத நீங்கள் அதில் தெரியப்படுத்தினேன்னா எங்கள்கிட்ட கூட்டு பிரார்த்தனை குழு இருக்குது. கண்டிப்பாக அந்த குழுவில் அந்த கோரிக்கைகளை நாங்கள் வச்சு உங்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.